ஆர்ப்பாட்டத்தின் தொடக்கமாக மின் கட்டண உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்ட முழக்கம் எழுப்பப்படுகிறது. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே,
மருத்துவர் ஐயா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
வளர்க வளர்க வளர்கவே,
பாமக வளர்கவே,
பாமக வளர்கவே,
பாமக வளர்கவே.
பாமக வளர்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மின்கட்டண உயர்வை கண்டித்து,
மின்கட்டண உயர்வை கண்டித்து,
மின்கட்டண உயர்வை கண்டித்து
மின்கட்டண உயர்வை கண்டித்து
பாமகவின் ஆர்ப்பாட்டம், பாமகவின் ஆர்ப்பாட்டம்.
பாமகவின் ஆர்ப்பாட்டம், பாமகவின் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின்கட்டண உயர்வை கண்டிக்கின்றோம்,
மின்கட்டண உயர்வை கண்டிக்கின்றோம்,
மின்கட்டண உயர்வை கண்டிக்கின்றோம்.
உயர்வை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு, மின்கட்டண உயர்வை ரத்து செய், மின்கட்டண உயர்வை ரத்து செய். அமல்படுத்து, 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 அமல்படுத்து. மாத மாத கணக்கீட்டை, மாத மாத கணக்கீட்டை உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து. மு க ஸ்டாலின் அண்ணாச்சி, மு க ஸ்டாலின் அண்ணாச்சி, மாதம் ஒரு முறை மின்கட்டணம், மாதம் ஒரு முறை முன்கட்டணம். வாக்குறுதி என்னாச்சு, வாக்குறுதி என்னாச்சு? ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது. மின்சார கட்டணம் ஷாக் அடிக்குது, மின்சார கட்டணம் ஷாக் அடிக்குது. அடிக்காதே, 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 ஏழை வயிற்றில் அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. கெடுக்காதே, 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 கெடுக்காதே. வியாபாரி வாழ்வை கெடுக்காதே, வியாபாரி வாழ்வை கெடுக்காதே. விலைவாசி உயர்வு மறுபக்கம், விலைவாசி உயர்வு ஒரு பக்கம், மின்கட்டண உயர்வு மறுபக்கம்,
மின்கட்டண உயர்வு மறுபக்கம்,
மின்கட்டண உயர்வு மறுபக்கம்.
மின்கட்டண உயர்வு மறுபக்கம்.
மூச்சு முட்டுது தமிழ்நாடு, மூச்சு முட்டுது தமிழ்நாடு. ஆட்சி நடப்பது பெருங்கேடு, ஆட்சி நடப்பது பெருங்கேடு. தேர்தல் முயன்று தேர்தல் முடிந்து உயர்த்துகிறாய், தேர்தல் முடிந்து உயர்த்துகிறாய். நாட்டை நரிபோல் நடத்துகிறாய், நாட்டை நரிபோல் நடத்துகிறாய். மக்களை மந்தையாய் பார்க்கின்றாய், மக்களை மந்தையாய் பார்க்கின்றாய். ஜெயிச்சது முதுகில் குத்துகிறாய், ஜெயிச்சது முதுகில் குத்துகிறாய்.
ஜெயிச்சது முதுகில் குத்துகிறாய்.
மிதக்குது மிதக்குது
மிதக்குது மிதக்குது
மிதக்குது மிதக்குது.
மிதக்குது.
மின்சார வாரியமோ
மின்சார வாரியமோ
ஊழலிலே மிதக்குது,
ஊழலிலே மிதக்குது,
ஊழலிலே மிதக்குது.
ஊழலிலே மிதக்குது.
சுமத்துது சுமத்துது
சுமக்குது சுமக்குது
சுமத்துது சுமத்துது.
சுமத்துது சுமத்துது.
ஏழை மக்கள் தலைமேலே
ஏழை மக்கள் தலை மேலே
கட்டண உயர்வை சுமத்துது,
கட்டண உயர்வை சுமத்துது,
கட்டண உயர்வை சுமத்துது.
கட்டண உயர்வை சுமத்துது.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
உடனடியாக உடனடியாக.
உடனடியாக உடனடியாக.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மின்கட்டண உயர்வை ரத்து செய்,
உயர்வை ரத்து செய்,
மின்கட்டண உயர்வை ரத்து செய்.
மின் கட்டண உயர்வை ரத்து செய்.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
மாத மாத கணக்கீட்டை,
மாத மாத கணக்கீட்டை,
மாத மாத கணக்கீட்டை
மாத மாத கணக்கீட்டை
உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். மின்கட்டண உயர்வை ரத்து செய்வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.